பேக்கரி உணவுகள் வந்து எப்பயுமே பிரச்சனை பண்ணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மைதா இருக்கக்கூடிய அந்த சத்து வந்து நோ ஃபைபர், ஃபைபருன்றதே அதில் கிடையாது மைதாவில். ஏன்னா it's refined, கோதுமையிலேருந்து வரக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் கடைசி லாஸ்ட் கோதுமையில் வர்றது வந்து மைதா. So it's a refined carbohydrate, ஃபைபரே கிடையாது. ஸோ அப்போ ஃபைபரே இல்லாத ஒரு மாவு பொருளை நம்ம உள்ளே போடுறப்ப டைஜஷன் வந்து டெஃபினட்டாக வந்து ரெடியூஸ் ஆகும். அதை வந்து நம்மள உடம்பால் அவ்வளோ சீக்கிரம் குடலால் அதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. இப்போ அதோட வந்து மற்ற ஐட்டம்ஸ், இதோட பேக்கிங் சோடா ப்ளஸ் இப்போ ஒரு பிஸ்கெட் நீங்கள் தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ வேணுன்றது ஒரே ஒரு தடவை பிஸ்கெட் தயாரித்து பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் இவ்வளோ மைதா எடுத்துக்கிறீங்கன்னா அதே அளவுக்கு நீங்கள் ஆயில் எடுக்கணும், அதே அளவுக்கு சர்க்கரையை நல்லா அரைச்சி அந்த அளவுக்கு சர்க்கரை, இந்த அளவுக்கு ஈக்குவல் ப்ரப்போர்ஷன் நீங்கள் ஆயிலும் சர்க்கரையும் வச்சிங்கன்னா தான் அது பிஸ்கெட்டாக வரும் அங்கே. அதே மாதிரி சால்ட்டும் high salt, high sugar, high oil போட்டால் தான் அந்த பிஸ்கெட்டுன்றதே வரும். ஸோ இப்போ இது வந்து டெஃபினட்டாக நம்ம பாடியால் டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து பிஸ்கெட் வந்து ஒரு மெயின் ஃபுட்டாக நிறைய பேருக்கு இருந்ததில்ல. பசினா அன்றைக்கும் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? பனானா தான் போய் சாப்பிடுவாங்க. சரி பசிக்குதா போய் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடு, இல்லை கடலை சாப்பிடுவாங்க, நிறைய பேர் வச்சுருப்பாங்க, அவல் சாப்பிடுவாங்க.
சோளம் இதெல்லாம்.
இதெல்லாம் நானே பார்த்துருக்கேன். நான் அப்போ எங்களுக்கே ஸ்கூல்லாம் இருக்க போதே இந்த ஹேபிட் என்ன, ரொம்ப பசிக்குது எதுவுமே இல்லைன்னா எங்கேயாவது வெளில போகிறப்ப டக்குன்னு ஹோட்டல் இல்லை எதுவும் இல்லைன்னா ஃபாதர் வந்து பனானா வாங்கி கொடுத்து தான் நான் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா நம்ம கன்சிடர் பண்ணுவோம் பனானாவை ஒரு ஈஸி ஃப்ரூட்டு, ஃபுல்லாக வித் ஆல் கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும் இல்லை, நிறைய அதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே இருக்குது.
மெக்னீசியம்.
அதோட முக்கியமான என்னென்னா அது கழுவவே வேணாம், ஓப்பன் பண்ணி அப்படியே சாப்பிட்லாம். It's sterile. அந்த பேக்கை நீங்கள் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் எந்த விதமான ஒரு கிருமியும் அதில் போக முடியாது. அந்த ஸ்கின்னை ஓப்பன் பண்ண பிறகு தான் அது ரெடியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் அவங்க நிறைய பேர் அதை கூட சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா வாழைப்பழ சோம்பேறின்னே கூட ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
அப்புறம் அதுவே நல்ல விஷயம் தான் வாழைப்பழம் சாப்பிட்றது அப்படிங்கிறது.
ஆமாம், அதுதான் இருந்தது ஹேபிட்டாக. வாழைப்பழம் அப்புறம் வந்து கடலை, நிலக்கடலை நிறைய பேர் ஒரு அதுவும் ஒரு சின்ன பீஸ் வெல்லமும் சாப்பிடுவாங்க. அது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும் and it's a good food. சடனாக ஒரு பூம் தான் இந்த பிஸ்கெட்ஸு. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸு, டிஃப்ரெண்ட் கலர்ஸு, அந்த பேக்கெட்ஸ் அவ்வளோ அட்ராக்டிவ். அதை விட ஆடு பார்த்திங்கன்னா பயங்கர அட்ராக்டிவ் ஆட்ஸு. அதெல்லாம் பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க வந்து அதை சாப்பிட்ணுன்ற அந்த ஆசை வந்து அதுங்களுக்கு வரதான் செய்யுது.
கண்டிப்பா.
அதோட ஸ்வீட் வந்து எப்பயுமே நம்மளை அப்படியே உடனே நம்மளை அடிமையாக்கிறோம். இனிப்பு அந்த சுவை மட்டும் அதை சாப்பிடும்போதே நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்ற அந்த ஆசை வந்து வந்துடும். ஸ்வீட் மட்டும் அந்த டோப்மைன்னு ஒரு இது இருக்கும் கெமிக்கல், அது வந்து அந்த ஸ்வீட்டை சாப்பிடும்போது நல்லா ஃபாஸ்ட்டாக செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். நமக்கு அப்படியே ரொம்ப நல்லா இருக்குன்னு தோணும், அப்படியே அடிமையாயிருவோம். நிறைய சாப்பிடணும். அந்த பிஸ்கெட்டை வந்து பேக்கெட் நம்மளால வைக்கவே முடியாது. அது இனிப்பு சுவைக்கே உள்ள ஒரு இது, ப்ளஸ் இந்த கார்போஹைட்ரேட்ஸ்.
போதாது.
ஸோ அதனால தான் வந்து biscuit it's not a good food. சாப்பிட்லாம், எப்பயாவது சாப்பிட்லாம். பட் நிறைய பேர் இதே பழக்கமாக ரெகுலராக சாப்பிட்றதா வைக்கும்போது தான் அது பிரச்சனையை உண்டு பண்ணிடுது.